நான் முப்பத்திரண்டு வயது பெண். என் கணவர் வயது முப்பத்தேழு. எங்களுடைய வாழ்க்கையை வெளியிலிருந்து பார்த்தவர்களுக்கு அது ஒரு கனவு மாதிரிதான் தெரியும். பெரிய வீடு, நிம்மதியான வாழ்க்கை, வேலை, குழந்தைகள் எல்லாமே சரியாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த வெளிப்புற மகிழ்ச்சிக்குள் யாருக்கும் தெரியாத ஒரு கசப்பான உண்மை இருந்தது. என் கணவர் நல்லவர்தான், எங்களுக்காக உழைப்பவர். ஆனால் ஒரு பழக்கம் மட்டும் என்னை உள்ளுக்குள் வதைத்தது. எங்கு சென்றாலும் அவர் வெளியில் பார்க்கும் பெண்களை கவனமாக பார்ப்பார். அது சாதாரணமாக ஒருமுறை பார்க்கும் பார்வை அல்ல, மீண்டும் மீண்டும் திரும்பிப் பார்க்கும் பார்வை. முதலில் அதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அது ஆண்களின் இயல்பு என்று என்னையே சமாதானப்படுத்திக் கொண்டேன். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல அந்த பார்வைகள் என்னுள் நச்சு மாதிரி பரவின. நான் சிரித்தாலும் என் மனசு அழுது கொண்டே இருந்தது. சில சமயம் அவர் அருகில் அமர்ந்தபோது அவரை நேராக கேட்க நினைத்தேன், ஏன் அப்படி பார்க்கிறாய் என்று. சில சமயம் கேட்டும் பார்த்தேன். அவர் சிரித்துவிட்டு, அட, கண்கள்தானே போய்விடுகிறது. நான் நினைத்துப் பார்த்தேனோ என்று சொல்வார். அவர் சொன்னதில் ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லை. ஆனால் என் உள்ளம் மட்டும் வலித்துக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் என் நெருங்கிய தோழி என்னிடம் வந்து சொன்னாள், உன் கணவர் யாரோ ஒருவருடன் அதிகமாக பேசுறாரே போலரு. அந்த வார்த்தை என் காதில் விழுந்த நொடியே என் உள்ளம் சிதறிவிட்டது. உண்மையா? பொய்யா? தெரியவில்லை. ஆனால் அன்றிலிருந்து நான் அவரை மனைவியாக பார்க்காமல் அவரை ரகசியமாக கவனிக்கும் ஒருவராக மாறிவிட்டேன். அவர் அலுவலகத்திற்கு எப்போது செல்கிறார், எப்போது திரும்புகிறார், யாரிடம் பேசுகிறார், எத்தனை முறை அழைப்புகள் வருகின்றன, அனைத்தையும் கணக்கிட்டுக் கொண்டேன். சில சமயம் அவர் மொபைலில் பேசும்போது சிரித்துக் கொண்டே இருப்பார். அந்த சிரிப்பு எனக்கு கத்தியாக இருந்தது. யாருடன் பேசுகிறார்? என்னை தவிர யாரால் அவர் இவ்வளவு சிரிக்கிறார் என்ற கேள்விகள் என் உள்ளத்தை பிசைந்து கொண்டே இருந்தது. ஆனால் அவர் மொபைலை நேரடியாக திறந்து பார்க்கும் தைரியம் எனக்கு இல்லை. அவர் மீது உள்ள நம்பிக்கையை உடைக்கக்கூடாது என்ற எண்ணம் ஒரு பக்கம், உண்மையை அறிய வேண்டும் என்ற தாகம் இன்னொரு பக்கம். அந்த இரண்டின் நடுவே நான் நசுங்கிக் கொண்டிருந்தேன். நாட்கள் கடந்து சென்றன. குழந்தைகளின் சிரிப்பு கூட எனக்கு அமைதியை கொடுக்கவில்லை. வீட்டில் எல்லோரும் இருந்தாலும் நான் தனிமையில் வாழ்ந்தேன். இரவில் அவர் அருகில் இருந்தாலும் அவர் மனம் என்னோடு இல்லை என்று உணர்ந்தேன். அந்த தனிமையின் வலி என்னை மெதுவாக உள்ளிருந்து சிதைத்தது. ஒருநாள் பெரிய முடிவெடுத்தேன். இனி மௌனமாக இருக்க முடியாது என்று. எது உண்மை, எது பொய் என்பதை அறிய வேண்டும். குழந்தைகள் தூங்கிய பிறகு அவர் அருகில் அமர்ந்தேன். என் குரல் நடுங்கினாலும் நான் சொன்னேன், நான் உன்னிடம் குறை சொன்னது உனக்கு வலிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா என் மனசு தினமும் வலிக்குது.
நீ பார்வையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அது உன் பழக்கம்னு நான் புரிந்து கொள்ளலாமா? இல்லையா அதற்குப் பின்னாலே இன்னொரு உண்மையா இருக்கா? அவர் அப்போ சிரிக்கவில்லை. சில நொடிகள் அமைதியாக இருந்தார். பிறகு என் கண்களை நேராக பார்த்து சொன்னார், நீ சொல்வது சரி. நான் தவறு செய்திருக்கிறேன். ஆனா உன்னிடம் சொல்லிக்கிறேன். தவறான எண்ணம் எனக்கு இல்லை. நீயே என் வாழ்க்கை. ஆனா அந்த பழக்கம் என்னிடமிருந்து விலகுவதற்கு நேரம் எடுக்கும். நான் முயற்சி செய்கிறேன். அந்த நாள் என் உள்ளத்தில் பெரிதாக குமுறிய புயல் சற்று அடங்கியது. அவர் என் உணர்ச்சியை புரிந்து கொண்டார். அதற்குப் பிறகு அவர் மெல்ல மெல்ல மாறத் தொடங்கினார். எங்கு சென்றாலும் அவர் பார்வை என்னை தேடத் தொடங்கியது. நான் மீண்டும் நம்பிக்கை பெற்றேன். நம் வாழ்க்கை சீராகும் போல இருந்தது. ஆனால் கதை அங்கே முடியவில்லை. சில மாதங்களுக்குப் பிறகு அவர் வீட்டிற்கு தாமதமாக வரத் தொடங்கினார். அலுவலக வேலை அதிகம் என்று சொல்வார். ஆனால் அவர் கண்களில் ஒரு சோர்வு இருந்தது. ஒரு நாள் அவர் மொபைலில் ஒரு மெசேஜ் பளிச்சென வந்தது. Thanks for today. அது ஒரு பெண்ணின் பெயரில் இருந்தது. என் உள்ளம் மீண்டும் சிதறியது. அன்று இரவு நான் அமைதியாக இருக்கவில்லை. அவரை நேராக கேட்டேன். இது என்ன? அவர் சற்று திகைத்தார். பிறகு சொன்னார், அவங்க என் கூட வேலை பார்க்கிறவங்க, நாங்க ஒரு ப்ராஜெக்ட்ல ஒன்னா வேலை பார்த்தோம். நான் தவறான விஷயமொன்னும் செய்யல. ஆனா உனக்கு ஏன் சந்தேகம் வருகிறது எனக்கு புரிகிறது. இனிமேல் எந்த விஷயத்தையும் உன்னிடம் மறைக்க மாட்டேன். பிறகுதான் எனக்கு தெரிந்தது, அவர் உண்மையிலேயே தவறாக நடக்கவில்லை. அந்தப் பெண் அவருடைய அலுவலக சக ஊழியர்தான். ஆனா அவர் தனது உண்மையை மறைக்காமல் நேராகச் சொன்னதால்தான் நம்மிடையே உறவு காப்பாற்றப்பட்டது. இன்று நான் அமைதியாக இருக்கிறேன். என் கணவர் மாறிவிட்டார். அவர் பார்வை என்னை மட்டுமே தேடுகிறது. குழந்தைகளுடன் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம். ஆனாலும் அந்தக் கால அனுபவம் எனக்கு பெரிய பாடம் கற்றுக் கொடுத்தது. சந்தேகம் உறவை உடைக்கும், உரையாடல் உறவை காப்பாற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.